வணக்கம் நண்பர்களே. வாசகி ஒருவரோட சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் ஒரு லீலை போல இருக்குன்ட்டு. உண்மையிலேயே எனக்கும் அப்படிதான் தோணுது. இன்னைக்கு தொழில்நுட்பத்தை வச்சுட்டு என்னெல்லாம் விளையாட முடியுது. ஏன்னா இந்த படத்தை உருவாக்க முடியுது, காணொளிகளை வெவ்வேறு விதங்களில் உருவாக்கி அதை வெவ்வேறு வரிசைகளில் மனசுக்கேற்றாற்போல போட முடியுது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை கேட்க முடியுது. எவ்வளோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இப்போ நாம் அந்த விளையாட்டில் எப்படி பங்கு கொள்கிறோங்கிறது நம்முடைய தேர்வு. இப்போது இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியை போட்டிருந்தேன். அதில் சில பேச வேண்டிய முக்கியமான விஷயங்களை பேசாமல் விட்டிருந்த ஒரு நினைவுக்கு வந்தது. அதே சமயம் அந்த காணொலியில் குறிப்பிட்டப்பட்டிருக்கும் சில விஷயங்களை இன்று நாம் தவறாக புரிந்து கொள்வதற்கு, அதாவது பிழையாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் நிறைய. இன்னைக்கு எல்லோருக்கும் கல்வி அறிவு இருக்குது, யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாங்கிற கருத்து சுதந்திரம் இருக்குது. அதனால் நம்ம யாருமே மற்றவங்களை பற்றி கவலைப்படுவதே இல்லை. பலரும் நம்ம மனசில் தோன்றதை பேசிக்கிட்டே இருக்கோம். நானும் கூட, அதாவது என் மீது கூட அதே குற்றச்சாட்டை சொல்ல முடியும். ஆனால் என்னுடைய காணொளிகள் நான் ரொம்ப கவனமாக என்னை வெளிப்படுத்தி கொள்வதாக தோணுது. அதுக்காக திட்டம் போடலை, அதுவும் விளக்கி இருக்கேன். இப்போ ஏன் இது இந்த சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ இந்த கதையை கேட்டுக்கிட்டு சொல்லலாம், ஒரு விறகு வெட்டி தங்க கோடாலி வாங்கி வாழ்க்கையில் முன்னேறுவது பொறுக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்முடைய மக்கள் எப்படி வேணாலும் கேள்விகளை எழுப்புவாங்க. கொஞ்சம் கூட அதோட பின்னணியை குறித்து யோசிக்க மாட்டாங்க. திருவள்ளுவரை ஒரு சரியலிஸ்ட் வடிவில் வெளிப்படுத்தி இருந்ததை பார்த்துட்டு திருவள்ளுவர் எப்படி இந்து மத சாயம் பூசியிருக்கீங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க ஒரு கட்டத்தில். இப்போ ஒவ்வொரு வருடமும் போய் விளக்கிட்டு இருக்க முடியாது. இது ஒரு சரியலிச ஓவியம், இது ஒரு தேவதை கதை. இப்போ தேவதை கதைகளின் முக்கியத்துவம் குறித்து என்னுடைய வலைப்பூவில் எழுதியிருக்கேன். உண்மையிலேயே தேவதை கதைகள்னால் என்ன, அது ஏன் முக்கியம்னு தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கிறவர்கள் அங்கே போய் வாசிச்சுக்கலாம். இப்போ அதெல்லாம் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கிட்டு கருத்து சொன்னால் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி பொறுமை கிடையாது. ஹிட்டு வேணும், கண்டென்ட்டு வேணும், ட்ரோல் பண்ணணும். வாழ்க்கை வேக வேகமாக போயிட்டுருக்கு. அது ஒரு யானை வந்து கருத்தரிப்பதற்கு மனிதனை விட நீண்ட காலம் எடுக்கும். ஏன்னா அது வந்து என்னுடைய புரிதலின்படி ஒரு பரிணாம ரீதியில் இன்னும் ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு மிருகம். நாம் மொழியெல்லாம் வச்சு நம்ம வேறொரு கோணத்தில் வளர்ந்துட்டுருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் சில சுவாரஸ்யமான புரிதல்கள் இப்போ கிடைக்கிது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைய மனித குலம் இப்போது ஹோமோசேப்பியன்ஸாக நாம் இருக்கும் குலம் வந்து பார்த்திங்கன்னா, ஒப்பு நோக்க இதற்கு முன்னாடி நடந்த பரிணாம மாற்றங்களிலிருந்து மிகவும் குறுகிய காலத்திலேயே பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்குள்ளேயும் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து கண்டிப்பாக வந்து வேற்று கிரக தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு அறிவியல் பூர்வமாக விரிவாக பேசுகிற சில நூல்களை வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு புதிய பார்வை தருது. இதுதான் சரி தவறுன்னு எப்படி நம்மளுக்கு சொல்ல முடியும்? எல்லாமே யூகம் தானே. ஈஸ்டர் ஐலாண்டில் இருக்கிற அந்த சிலைகள், நம்ம ஊர் எல்லோரா குகைகளில் இருக்கிற அந்த கைலாசநாதர் கோவில், அப்புறம் கிராப் சர்க்கிள்ஸ்னு சொல்லப்படுற அந்த பயிர்களில் அறுவடை காலத்தில் இங்கிலாந்தில் குறிப்பாக ஏற்படும் அந்த பயிர் வட்டங்கள், இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள். நம்முடைய அறிதலும் புரிதலும் ஒரு விதத்தில் ஒரு எல்லையை அடைஞ்சிருச்சு. இன்னும் நாம் விரிந்து கொண்டே செல்லணும். அதன் நம்ம பலருக்கும் ஆர்வம் இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம பலரும் தமிழ் மட்டுமே தெரிந்தவர்கள். நம்மளுக்கு வேறு மொழிகளில் யார் ஆழமாக கற்றுக்கொள்ளும் திறனில் தமிழே நம்மளுக்கு நல்லாருக்கும் தெரியறதில்லை. அதுதான் ஒரு நம்ம கற்றுக்கொள்வதில் ஆர்வம் இருந்தாலும் ஒரு துரதிருஷ்டமான விஷயம் அதுதான். அதனால தான் நிறைய உரைகள் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சிகளை கொழுந்து விட்டு எரிவது போல இருக்குது. ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு பேக்கப் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் தான் நான் எல்லாவற்றின் மூலமாகவும் வெளிப்படுத்த முயற்சிக்கிறேன். இந்த படங்கள் மூலமாக, இந்த சொற்கள் மூலமாக, நாம் பேசும் விஷயங்கள் மூலமாக. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கே ஒரு தோணுச்சு. நான் முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு தேர்தல் கட்டம். எல்லாருமே வந்து ஓட்டு போடுவோம், ஓட்டு போடாமல் இருப்போம். ஒவ்வொருவரும் அது ஒரு நாம் எடுக்கும் முடிவு. அதே போல் எந்த கட்சிக்கு போடுவோம், எதுக்கு போடுவோங்கிறது நாம் எடுக்கும் முடிவு. இப்போது அந்த முடிவை நாம் எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கன்னு சொல்வதற்காக தான் நான் சொல்லணும்னு நினச்சேன் சென்ற காணொலியிலேயே. ஏன்னா நம்ம நேர்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு நம்மளுக்கு தரப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த நேர்மைங்கிறது எதன் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுது, எப்படி தீர்மானிக்கப்படுது, கொஞ்சம் யோசிக்கணும். நாம் ஒருவருக்கு ஓட்டு போடுறோம்னா அந்த நடிகரை பிடிச்சிருக்குங்கிறதுனாலயா, அந்த கட்சியை பிடிச்சிருக்குங்கிறதுனாலயா, அந்த எம்எல்ஏவை தெரியுங்கிறதுனாலயா, இல்லை நம்ம வீட்டில் அந்த கட்சிக்கு தான் எப்பவும் ஓட்டு போடுவாங்கங்கிறதுனாலயா, இல்லை பணம் கொடுத்தாங்கங்கிறதுனாலயா, ஏதோ ஒரு காரணத்தினால தானே நம்ம ஓட்டு போடுவோம். நாம் உண்மையில் சிந்திக்கும் திறன் கொண்டவர்கள் அப்படின்னா இதற்கான பதில் நம்மளுக்கு தெரியணும். அதை நாம் நேர்மையாக எதிர்கொள்ள தெரியணும். யாரும் நம்ம எதிர்கொள்ள மாட்டோம் இந்த கேள்வியை. யோசிச்சு பாருங்க. இது காணொலியில் நான் கேட்க முடியுது, நேரில் கேட்டால் ஒரு மாதிரி அனீசியாக இருக்கும் இல்லையா? எம்பராசிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் எல்லாம் தமிழில் இதுக்கு சரியான இணையான வார்த்தை உடனே கண்டுகொள்ள முடிஞ்சுதான் இன்னும் நன்றாக பேச முடியும். அதே சமயம் எம்பராசிங்கிறத காட்டிலும் எம்பராசிங்க்கு இணையான தமிழ் வார்த்தை அவ்வளவு பழக்கமானதாக நம்மளுக்கு இருக்காது. இப்போ அதெல்லாம் நாம தான் பேசி பேசி வெளிப்படுத்தி வெவ்வேறு விஷயங்களை புரிந்து கொள்வதன் மூலமாக அந்த மொழியையும் செழுமை அடுத்து செய்ய முடியும். அதன் அடிப்படையில் தான் நான் என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு தரமான காணொலிகளை உருவாக்க முயற்சிக்கிறேன். அதை கேட்பது வந்து அப்படியே பொழுதுபோக்கு போல் கேட்டு போக முடியாது. பொறுமையாக கவனம் தந்து கேட்கணும். அதை கேட்கலாம், இந்த படங்களை கவனிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயல்பான விதத்தில் நம்முடைய மனம் செயல்படுவதிலிருந்து மாற்றி அமைக்கும் நம்மை. அதன் அடிப்படையில் இதெல்லாம் ஒரு தியானம் போல, ஒரு மனப்பயிற்சி, ஒரு உளவியல் பயிற்சின்னு சொல்லலாம். இதையெல்லாம் குறித்து நீங்கள் உங்களுக்குள்ள சிந்திக்கணும். ஏன்னா நான் பல இடங்களில் சொல்வது போல நிறைய காணொலிகளை உருவாக்குறேன், நிறைய தலைப்புகளில் பேசுகிறேன். நீங்கள் எல்லாத்தையும் கேட்டால் மனம் குழம்பி போகும். ஒன்றை மாத்திரம் கேட்டால் முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீங்க. ஸோ நீங்கள் எந்த காணொலியை பார்க்குறீங்க, எந்த வரிசையில் பார்க்குறீங்க, எவ்வளவு முறை பார்க்குறீங்க, இதெல்லாமே உங்களுடைய தேர்வு, நீங்கள் எடுக்கும் முடிவு. அதன் அடிப்படையில் உங்களோட மனக்கட்டமைப்பு உருவாகும், இல்லை உங்களோட மனம் கட்டமைப்பு மாற்றி அமைக்கப்படும். உங்களுக்குள்ள தெளிவு உருவாகும், குழப்பம் உருவாகும். ஸோ நீங்கள் இந்த காணொலிகளில் மறைமுகமாக நீங்கள் பங்கு கொள்கிறீங்க. இது நீங்களே உங்களுக்குள்ளே உருவாக்கி கொள்ளும் ஒரு விளையாட்டு போன்றது தான். இப்போ அது என்ன பண்ணுறீங்க இதெல்லாம் சொல்லலை. இப்படி தான் நம்ம வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். ஒட்டுமொத்தமாக பார்த்தா வாழ்க்கை பிரம்மாண்டமானதாக தெரியும்.
ஆனால் அதை புரிந்து கொள்ளணும்னா எங்கிருந்தோ தொடங்கணும் இல்லையா? இப்போ எங்கிருந்து தொடங்கலாம்? வரலாறுலேருந்து தொடங்கலாமா? வரலாறுனா இந்தியா வரலாறு போதுமா? இல்லை உயிரினங்கள் தோன்றிய வரலாறா? இல்லை பூமி தோன்றிய வரலாறா? பிரபஞ்சம் தோன்றிய வரலாறா? பிரபஞ்சம் தோன்றுறது பிக் பேங்கிலிருந்து தோன்றுச்சுன்னு சொல்கிறாங்க. பிக் பேங்க்கு முன்னாடி என்ன இருந்தது? நான் என்னுடைய புரிதலின்படி நான் சொல்வது மௌனம்னு சொல்கிறேன். இப்போ அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா நம்மால்? இப்போ அதுதான் சொல்கிறேன், இது எல்லாமே வெவ்வேறு விதங்களில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், கவனிக்க வேண்டிய விஷயங்கள், அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். சிலது நம்ம மனம் இயல்பாக ஏற்றுக்கொள்ளும், சிலது ஏற்றுக்கொள்ளாது, சிலதுக்கு முரண்டு பிடிக்கும், சிலதுக்கு கோபம் வரும், சிலது எரிச்சல் வரும். அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைனா நாம் நமக்குள்ளும் நமக்கு வெளியிலும் நாம் கொள்ளும் உரசல் தான். அதுதான் இந்த சேனலோட லோகோவாக விளக்கி இருக்கேன். மீன்னு சொல்லுது நாம் தான் இந்த பிரபஞ்சத்தின் மையம். நமக்குள்ள ஒரு இருளும் இருக்குது, ஒளியும் இருக்குது, இரண்டுக்கும் இடையே உரசலும் இருக்குது. அந்த உரசல் தான் நாம் செயல்படுவதற்கு தேவையான எனர்ஜியை நம்மளுக்கு தருது. அந்த உரசல் ஒழுங்காக இருந்தது, இதமாக இருந்ததுன்னா ஒரு ஸ்மூத்தாக ஒரு என்ஜின் போல் அது செயல்படும். அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அது கரடுமுரடாக இருக்கும், வலியை ஏற்படுத்தும். இப்போ இந்த வார்த்தைகள்லேருந்து ஒரு உயவு எண்ணெய் போல் அதற்கு பயன்படலாம், மனதை ஆறுதல் படுத்துவதற்கும் தெளிவுபடுத்துவதற்கும். அதே போல் நமக்கு வெளியே நாம் உரசலை மேற்கொள்வோம். ஏன்னா இதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, இதுதான் ஒரு வாழ்க்கை. வாழ்க்கை வந்து பல பரிமாணங்களில் நிகழ்வது. நம்ம எங்கிருந்தாவது தொடங்கணும். இப்போ இங்கிருந்து தொடங்குவோம். அது எந்த காணொளி, எதை எப்போ கேட்குறீங்க, எவ்வளோ நேரம் கேட்குறீங்க, எல்லாமே உள்ளடக்கம் தான். இந்த சேனலின் அடிப்படையிலையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கை தொடங்குறீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் எதை செஞ்சாலும் அது ஒரு புதிய தொடக்கமாக கருதுங்க. இப்போது நம்ம இந்த அடியை ஒழுங்காக எடுத்து வச்சோம்னா, ஒவ்வொரு அடியையும் நம்ம கவனமாக எடுத்து வச்சோம்னா நாம் வழி தவற மாட்டோம். எங்கே இருப்போம்னு நம்மளுக்கு தெளிவு இருக்கும். நம்ம கண்மண் தெரியாமல் ஓடுனாதான் நம்ம எங்கே இருக்கோங்கிற தெளிவு இருக்காது. ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோங்கிற புரிதல் இருக்காது. இல்லை எதுவுமே செய்யாமல் தேங்கி போயிருந்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை. நம்மால் இயன்ற அளவு எழுந்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கலாம், ஒவ்வொரு சொற்களாக புரிந்து கொள்ளலாம், ஒவ்வொரு கணமாக வாழலாம். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.